வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த லேண்டு கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு காரமடையில் அமைஞ்சிருக்குதுங்க. காரமடை Christ king engineering காலேஜிலிருந்து 500 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுடைய ஃபேஸிங் மேற்கு பார்த்தது மாதிரி இருக்குதுங்க. மொத்தம் 12.75 சென்ட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி 40 அடி ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ரோடு காரமடை டு ஏர்போர்ட் போகிற ரோடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வெளிச்சி பஞ்சாயத்துக்கு உட்பட்டதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்ததுன்னா டைரக்ட் செல்லர் நம்பர் கொடுக்குறோங்க. நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். Thank you.